Hello friends, welcome to my channel Spices of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணா கதையில் அத்தியாயம் 68 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 68, சாம்பனின் திருமணம். திருதராஷ்டிரனின் மகனான துரியோதனனுக்கு லக்ஷ்மணா என்ற பெயரில் திருமண வயதை அடைந்த ஒரு மகள் இருந்தாள். குருவம்சத்தை சேர்ந்த அவள் பல தகுதிகளை உடையவளாய் இருந்ததால் பல அரசகுமாரர்கள் அவளை மணக்க முன்வந்தனர். ஒரு அரசகுமாரி திருமண வயதை அடைந்ததும் அவள் தன் விருப்பப்படி ஒரு அரசகுமாரனை கணவனாக தேர்ந்தெடுப்பதற்காக சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்படுவது வழக்கம். லக்ஷ்மணாவின் சுயம்வரத்தின் போது அவள் தன் கணவனை தேர்ந்தெடுக்கவிருந்த நேரத்தில் கிருஷ்ணருக்கும் அவரின் முக்கிய ராணிகளில் ஒருவரான ஜாம்பவதிக்கும் பிறந்த மகனான சாம்பன் சுயம்வர மண்டபத்தை அடைந்தான். சாம்பன் தன் தாயின் செல்லப்பிள்ளையாக வளர்ந்ததால் மிகவும் கெட்டு போய் இருந்தான். எப்போதும் அவன் தன் தாயுடனேயே இருந்ததால் அவனுக்கு சாம்பா என்ற பெயர் வந்தது. அம்பா என்றால் தாய், ச என்றால் உடன் என்று பொருள். அதே காரணத்துக்காக அவனுக்கு ஜாம்பவதி சுதன் என்ற பெயரும் உண்டு. முன்பு விளக்கப்பட்டுள்ளது போல் கிருஷ்ணரின் மகன்கள் எல்லோரும் தந்தையைப் போலவே உயர்ந்த தகுதிகளை பெற்றிருந்தார்கள். சாம்பன் துரியோதனின் மகளான லக்ஷ்மணாவை அடைய விரும்பினான். ஆனால் அவளுக்கு அவன் மீது விருப்பமில்லை. எனவே சாம்பன் அவளை சுயம்வர மண்டபத்திலிருந்து பலவந்தமாக கடத்திச் சென்றான். சாம்பன் லக்ஷ்மணாவை சுயம்வர மண்டபத்திலிருந்து கடத்திச் சென்றது குரு வம்சத்தினருக்கு ஏற்பட்ட இழுக்கு என்று திருதராஷ்டிரன், பீஷ்மர், விதுரர், உஜஹர், அர்ஜுனன் உட்பட குரு வம்சத்தை சார்ந்த எல்லோரும் கருதினார்கள். சாம்பனை விரும்பாத லக்ஷ்மணாவை அவள் வேறு எவரையும் தேர்ந்தெடுக்கா வண்ணம் அவன் பலவந்தமாக கடத்தி சென்றதற்காக அவனை தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். குரு வம்சத்தினருக்கு அவமானம் ஏற்படுத்திய சாம்பனின் ஆணவத்தை அடக்குவதென்று அவர்கள் தீர்மானித்தனர். குருவம்சத்து பெரியோர்களின் ஆலோசனைப்படி அவனை சிறை செய்வது, ஆனால் கொல்வதில்லை என்று முடிவு செய்யப்பட்டது. லக்ஷ்மணாவை சாம்பன் தொட்டு விட்டதால் அவளை அவனை தவிர வேறு எவருக்கும் மணம் செய்விப்பதற்கில்லை என்பதும் அவர்களின் முடிவு. இது வேத முறைப்படியான சமுதாயத்தின் நியதி. குரு வம்ச குடும்பத்தினரில் மூத்தவர்களான பீஷ்மரை போன்றவர்கள் சாம்பனை சிறைபிடிக்க விரும்பினார்கள். அவர்களில் சிறந்த போர் வீரர்கள் ஒன்று கூடி கர்ணன் தலைமையில் புறப்பட்டனர். சாம்பனை சிறைபிடிக்க திட்டமிட்ட குருவம்ச யதுவம்சத்தினை எதிர்த்து போரிட வருவார்கள் என்பதையும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் யதுவம்சத்தினர் சண்டைக்கு வந்தால் வரட்டுமே, அவர்களால் என்ன செய்ய முடியும்? அவர்கள் குரு வம்சத்தினருக்கு ஈடாக மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் சக்கரவர்த்திகளான குரு வம்சத்தினரின் ஆளுகைக்கு உட்பட்ட அரசர்கள் மட்டுமே என்று எண்ணினார்கள். மேலும் அப்படி அவர்கள் போருக்கு வந்தால் நாம் சவாலை ஏற்று அவர்களுக்கு பாடம் கற்பிக்கலாம். பிராணாயாம யோக முறையில் புலன்களை கட்டுப்படுத்துவது போல் அவர்களை நாம் நம் சக்தியால் அடக்குவோம் என்று குரு வம்சத்தினர் தீர்மானித்தனர். தங்களுக்குள் ஆலோசித்து பின் பெரியவர்களின் அனுமதியை பெற்று மகாவீரனான பீஷ்ம தேவரின் தலைமையில் கர்ணன், சாலன், பூரிச்ரவான், யக்னகேது, மணப்பெண்ணின் தந்தையான துரியோதனன் உட்பட எல்லா மகாரதிகளும் சாம்பனை சிறைபிடிக்க புறப்பட்டனர். வீரர்கள் அவர்களின் போர்த்திறனுக்கேற்ப மகாரதி, ஏகரதி, ரதி என்று வகைப்படுத்தப்படுகின்றன. மகாரதிகள் ஒரே சமயத்தில் தனியாக ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் போரிடக்கூடியவர்கள். எல்லோரும் ஒன்று கூடி சாம்பனை பிடிக்க முற்பட்டார்கள். சாம்பனும் ஒரு மகாரதியே என்றாலும் தனியாக அவன் 6 மகாரதிகளுடன் போரிட நேர்ந்தது. எனினும் குரு வம்சத்தின் வாரிசுகள் தன்னை எதிர்த்து வருவதைக் கண்டு அவன் அஞ்சவில்லை. தனியாகவே அவன் அவர்களை எதிர்நோக்கி தனது சிறப்பான வில்லை கையில் எடுத்து சிங்கம் போல் திடமாக நின்றான். எதிரி படைகளை தலைமை தாங்கி நடத்தி வந்த கர்ணன் சாம்பனுக்கு சவால் விட்டான்.
ஏன் ஓடுகிறாய்? நில், உனக்கு நாங்கள் பாடம் கற்பிக்கிறோம் என்று கர்ணன் அறை கூவினான். ஒரு சத்திரியனின் சவாலை மற்றொரு சத்திரியன் ஏற்றாக வேண்டும். சாம்பன் அவர்களை எதிர்த்து நின்றதும் அவன் மீது அவர்கள் சரமாரி பொழிந்தார்கள். ஓநாய்களாலும் நரிகளாலும் தாக்கப்படும் சிங்கம் அஞ்சாதது போல் யது வம்சத்தின் மகிமை வாய்ந்த வீரனான சாம்பன் கிருஷ்ணரின் மகன் சக்திகள் பல பெற்றவன். தனியாக உள்ள தன்னை பலர் கூடி தாக்கும் முறைகேட்டை கண்டு மிகுந்த கோபமுற்று வெகு திறமையுடன் அவர்களை எதிர்த்து போர் செய்தான். முதலில் அவன் 6 அம்புகளை 6 மகாரதிகளையும் நோக்கி செலுத்தினான். ஒவ்வொரு ரதத்தையும் நோக்கி மேலும் 4 அம்புகளை சாம்பன் விடுத்தான். அவை ஒவ்வொரு ரதத்திலும் பூட்டியிருந்த 4 குதிரைகளை கொன்றன. ரதங்களின் சாரதிகளை ஒவ்வொரு அம்பால் வீழ்த்தினான். ரதங்களில் அமர்ந்திருந்த வீரர்களையும் அம்புகளால் தாக்கினான். தனிமையில் சாம்பன் 6 மகாரதிகளையும் திறமையுடன் எதிர்த்த போது அவர்கள் சாம்பனின் எண்ணற்கரிய சக்தியை பாராட்டினார்கள். போர் நடந்து கொண்டிருந்த போது சாம்பனின் அதிசய வலிமையை அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார்கள். எல்லோரும் சத்திரியர்களுக்குரிய வீரத்துடன் போரிட்டார்கள் என்றாலும் ஒன்று கூடி தனியான ஒருவனை தாக்கியது முறையாகாது. அவ்வாறு தாக்கப்பட்டதால் சாம்பன் தன் ரதத்தை இழந்து தரையில் இறங்க வேண்டியதாயிற்று. 6 வீரர்களில் 4 சாம்பனின் 4 குதிரைகளை கொன்றார்கள். மற்றொருவன் சாம்பனின் வில்லின் நாணை துண்டித்து அவனை மேலும் போரிட இயலாமல் செய்தான். இவ்வாறு கடுமையாக போர் செய்தும் சாம்பன் ரதமும் ஆயுதமும் இழந்து நின்றதால் அவர்கள் அவனை சிறைப்பிடித்து குரு வம்சத்தின் அரசகுமாரியான லட்சுமணாவை அவனிடமிருந்து பிரித்து அழைத்துக் கொண்டு வெற்றியுடன் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பினார்கள். மகா முனிவரான நாரதர் இச்செய்தியை யதுவம்சத்தினரிடம் கூறினார். அவர்கள் மிகுந்த கோபமடைந்து தனி ஒரு வீரனை 6 வீரர்கள் சூழ்ந்து கொண்டு சிறைப்பிடித்தது முறையல்ல என்று கண்டனம் செய்து யதுகுலத்தின் தலைவரான உக்ரசேன மன்னரின் அனுமதியுடன் அஸ்தினாபுரத்தை நோக்கி படையெடுத்து செல்ல ஆயத்தமானார்கள். கலியுகத்தில் சிறு காரணங்களுக்காகவும் மக்கள் ஒருவரொருவர் போர் செய்ய முற்படுகிறார்கள் என்பதை அறிந்திருந்த பலராமர் இரு பெரும் அரச வம்சங்களான யது வம்சத்தினரும் குரு வம்சத்தினரும் தம்முள் சண்டையிடுவதை விரும்பவில்லை. அவர் கூறினார், அவர்களுடன் போர் செய்வதற்கு பதிலாக முதலில் நான் அங்கு சென்று நிலைமையை அறிந்து வருகிறேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கலாம். சாம்பனையும் அவனின் மனைவியான லக்ஷ்மணாவையும் விடுவிக்க குரு வம்சத்தினரை சம்மதிக்க செய்து போரை தவிர்க்கலாம் என்பது பலராமரின் எண்ணம். எனவே அவர் பண்டிதர்களான பிராமணர்கள் சிலரையும் யது வம்சத்தின் முதியவர்கள் சிலரையும் உடனழைத்துக் கொண்டு ஒரு அழகிய ரதத்தில் அஸ்தினாபுரம் நோக்கி சென்றார். குரு வம்சத்தினர் சாம்பன் லக்ஷ்மணா திருமணத்திற்கு சம்மதிப்பார்கள், சண்டையை தவிர்க்கலாம் என்று பலராமர் உறுதியாக நம்பினார். கற்றறிந்த பிராமணர்களும் யது வம்சத்தின் முதியவர்களும் உடன்வர பலராமர் அஸ்தினாபுரத்துக்கு பயணமானார். அப்போது அவர் தெளிவான ஆகாயத்தில் மின்னும் நட்சத்திரங்களிடையே தோன்றும் பிரகாசமான சந்திரனை போல் காணப்பட்டார். பலராமர் அஸ்தினாபுரத்தின் எல்லையை அடைந்த போது நகருக்குள் பிரவேசிக்காமல் வெளியில் இருந்த ஒரு சிறிய பூங்கா இல்லத்தில் தங்கினார். பின்னர் அவர் உத்தவரிடம் குரு வம்சத்தவரை சந்தித்து அவர்கள் போர் செய்ய விரும்புகிறார்களா அல்லது சமரசம் செய்து கொள்வார்களா என்பதை அறிந்து வரும்படி பணித்தார். பீஷ்மதேவர், திருதராஷ்டிரன், துரோணாச்சாரியார், பலி, துரியோதனன் உட்பட குருவம்ச தலைவர்கள் பலரை சந்தித்து வணங்கி பலராமர் நகருக்கு வெளியில் வந்து தங்கியிருப்பதை தெரிவித்தார். குருவம்ச தலைவர்கள் முக்கியமாக திருதராஷ்டிரன் மற்றும் துரியோதனன் பலராமரின் வருகை பற்றி தம் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஏனெனில் பலராமர் குரு வம்சத்தின் நலனை வேண்டுபவர் என்பதை அவர்கள் அறிவார்கள். உத்தவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற குருவம்ச தலைவர்கள் அவரை உடன் அழைத்துக் கொண்டு தகுந்த மரியாதை சின்னங்களுடன் பலராமரை காண அவர் தங்கியிருந்த இடத்துக்கு சென்றார்கள். அவர்கள் பலராமரை வரவேற்று அவரவரின் தகுதிக்கு தகுந்தபடி பசுக்கள், தேன் ஆகியவற்றில் செய்யப்பட்ட பண்டங்கள், மலர்கள், மாலைகள், வாசனை பொருட்கள் போன்றவற்றை அவருக்கு பரிசாக வழங்கினார்கள். பலராமர் முழுமுத கடவுள் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் அவரின் உன்னதத்தை மதித்து அவர் முன் மிகுந்த மரியாதையுடன் தலை வணங்கினார்கள். ஒருவரை ஒருவர் வரவேற்று நலம் விசாரித்து மரியாதைகளை பரிமாறிய பின் பலராமர் கம்பீரமான குரலில் மிகுந்த பொறுமையுடன் தன் கருத்துக்களை அவர்களின் முன்பு சமர்ப்பித்தார். அன்பார்ந்த நண்பர்களே, இப்போது நான் வல்லமை மிக்க அரசனான உக்ரசேன மன்னனின் கட்டளைப்படி அவரின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன். அவரின் கட்டளையை மிகுந்த கவனத்துடன் கேட்பீர்களாக. ஒரு கணமும் தாமதிக்காமல் அவரின் கட்டளையை நிறைவேற்றுவீர்களாக. தனியாக இருந்த சாம்பனை நீங்கள் ஒன்று கூடி முறையின்றி தாக்கி சிறைபிடித்திருப்பதை உக்ரசேன மன்னர் அறிவார். இதை அறிந்ததும் நாங்கள் பதட்டப்படாமல் இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நாம் நெருங்கிய உறவினர்கள் என்பதே. நமக்கிடையேயான நல்லுறவு முறியலாகாது என்பது என் கருத்து. அனாவசியமாக சண்டையிட்டுக் கொள்ளாமல் நம் நட்பை நாம் காப்பாற்ற வேண்டும். எனவே தயவு செய்து சாம்பனை உடனே விடுவித்து அவனையும் அவனின் மனைவியான லக்ஷ்மணாவையும் என் முன் கொண்டு வாருங்கள். பலராமர் அதிகாரமான தோணியில் திடமாகவும் வீரத்துடனும் உயர்நிலையிலிருந்து பேசியதை குருவம்சத்தின் தலைவர்கள் ரசிக்கவில்லை. அவர்கள் பதட்டமடைந்து மிகுந்த கோபத்துடன் கூறினார்கள், நீங்கள் இப்படி பேசுவது ஆச்சரியமாயிருக்கிறது. ஆனால் கலியுகத்திற்கு பொருத்தமாக உள்ளது. இல்லாவிடில் பலராமர் இப்படி கடுமையாக பேசுவாரா? பலராமரின் சொற்களும் தோணியும் எங்களை அவமதிப்பதாய் உள்ளன. கலியின் பிரபாவத்தால் காலில் அணியப்பட வேண்டிய பாதுகைகள் தலையில் கிரீடத்தின் இடத்தை அடைய விரும்புகின்றன போலும். நாங்கள் யதுகுலத்தினருடன் திருமணம் மூலம் சம்பந்தம் கொண்டுள்ளவர்கள். இந்த சம்மதத்தால் அவர்கள் எங்களுடன் வந்து வசிக்கவும் விருந்துணவும் உறங்கவும் உரிமை பெற்றிருக்கிறார்கள். இந்த உரிமையை அவர்கள் இப்போது துர்ப்பிரயோகம் செய்கிறார்கள். எங்கள் ராஜ்யத்தின் ஒரு பகுதியை அவர்கள் ஆளட்டும் என்று நாங்கள் பிரித்து கொடுத்ததற்கு முன் அவர்கள் எவ்வித அந்தஸ்தும் இல்லாமல் இருந்தார்கள். இப்போது அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட முயற்சிக்கிறார்கள். சாமரம், விசிறி, சங்கு, வெண்குடை, கிரீடம், சிம்மாசனம் போன்ற அறச்சின்னங்கள் நாங்கள் யது வம்சத்திற்கு அனுமதிக்கிறோம். எங்கள் முன்னிலையில் அவற்றை பயன்படுத்தும் உரிமை அவர்களுக்கு இல்லை. இப்போது எங்களை எதிர்க்கும் துணிச்சல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களின் செருக்கை இனியும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அவர்கள் அரச சின்னங்களை உபயோகிப்பதையும் நாங்கள் இனி அனுமதியோம். இவற்றை அவர்களிடமிருந்து பறித்து விடுவது நல்லது. பாம்புக்கு பால் வார்த்தால் அது பாம்பின் விஷத்தை அதிகமாக்கவே உதவும். யது வம்சத்தினர் இப்போது உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிறார்கள். நமது கொடையாலும் கருணையாலும் அவர்கள் இப்போது செழிப்புடன் வாழ்கிறார்கள். எனினும் வெட்கமின்றி நம்மை அடக்கி ஆள பார்க்கிறார்கள். இவையெல்லாம் மிகவும் வருத்தத்தக்க செயல்கள். பீஷ்மர், துரோணாச்சாரியார், அர்ஜுனன் போன்ற குரு வம்சத்தினர் அனுமதித்தால் அன்றி உலகில் யாரும் எதையும் அனுபவிக்க முடியாது. சிங்கத்தின் முன் ஆடு வாழ முடியாது போல் நமது ஒப்புதல் இல்லாமல் இந்திரனின் தலைமையிலான தேவர்களும் கூட வாழ்வில் எதையும் அனுபவிக்க இயலாத போது சாதாரண மனிதர்களை பற்றி என்ன கூறுவது? ஐஸ்வர்யம், நாடு, அரச அந்தஸ்து, பாரம்பரியம், மாவீரர்கள், உயர்ந்த குடும்பங்கள், பரந்த சாம்ராஜ்யம் ஆகியவற்றை பெற்றிருந்த குரு வம்சத்தினரே உண்மையில் செருக்குற்றிருந்தார்கள். அவர்கள் நாகரிக சமுதாயத்தின் சம்பிரதாயங்களை கடைபிடிக்காமல் பலராமரின் முன்னிலையில் யது வம்சத்தினரை பழித்து பேசினார்கள். இவ்வாறு மரியாதையின்றி பேசிவிட்டு அவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பினார்கள். பலராமர் கௌரவர்களின் அவதூற்றை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தாலும் உள்ளூர் அவர் கோபத்தால் கொதித்துக் கொண்டிருந்தார். பழிவாங்கும் எண்ணம் அவரில் ஓங்கிய போது உடல் படபடத்தது. அப்போது அவரை காண பயங்கரமாக இருந்தது. மிகவும் உரத்த குரலில் சிரித்தபடி அவர் கூறினார், குடும்பம், செல்வம், அழகு, இக உலக முன்னேற்றம் ஆகியவை காரணமாக கர்வம் கொண்டிருப்பவன் அதோடு திருப்தியடைந்து அமைதியாக வாழாமல் எல்லோரையும் எதிர்க்க முற்படுகிறான். இப்படிப்பட்டவனிடம் நன்னடத்தை மற்றும் அமைதி பற்றி பேசி பயனில்லை. அவனை தண்டிப்பதற்கான வழிகளை பற்றி யோசிக்க வேண்டும். பொதுவாக உலக ரீதியில் செல்வங்களை அதிகமாக வாழ்வது பற்றி பேசுவதில் பயனில்லை. மிருகங்களை தடியின் உதவியால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். குரு வம்சத்தினரின் அகந்தையை பாருங்கள். கிருஷ்ணரும் யதுகுலத்தின் மற்றவர்களும் கோபமடைந்திருந்தும் அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்று நான் விரும்பினேன். அவர்கள் குருக்களின் ராஜ்யம் முழுவதிலும் தாக்குதல் நடத்த விரும்பினார்கள். ஆனால் நான் அவர்களை சமாதானப்படுத்தி போர் இல்லாமல் ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்காக சிரமம் எடுத்துக்கொண்டு இங்கு வந்தேன். எனினும் இந்த அயோக்கியர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் போரை விரும்புகிறார்கள், சமாதானமான முடிவை அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. அவர்கள் கர்வம் கொண்டு என்னையும் யது வம்சத்தினரையும் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். தேவராஜனான இந்திரனும் யது வம்சத்தினரின் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறான். போஜர்கள், விருஷ்ணிகள், அந்தகர்கள், யாதவர்கள் ஆகியோரின் தலைவனான உக்ரசேன மன்னனை ஒரு சிறு படைத்தலைவன் என்பதா? அவர்களின் முடிவு ஆச்சரியத்தை அளிக்கிறது. இந்திரனும் பணியும் உக்ரசேன மன்னனுக்கு பணிய மறுக்கிறார்கள். யது வம்சத்தின் மேன்மையை எண்ணி பாருங்கள். அவர்கள் தேவசபையையும் பாரிஜாத மரத்தையும் தங்கள் வலிமையால் வென்றுள்ளார்கள். அப்படிப்பட்டவர்கள் கௌரவர்களுக்கு கட்டளையிட தகுதியற்றவர்களா? முழுமுத கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் கூட சிம்மாசனத்தில் அமர்ந்து கட்டளையிட தகுதியற்றவர் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா? அப்படி எண்ணுவதாயிருந்தால் அவர்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டியது அவசியமே. அரசு சின்னங்களான சாமரம், வெண்குடை, சிம்மாசனம் ஆகியவற்றை யது வம்சத்தினர் உபயோகிக்க கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். அப்படியானால் பிரபஞ்சம் முழுவதையும் படைத்தவரும் லட்சுமியின் கணவருமான பகவான் கிருஷ்ணரும் இச்சின்னங்களை உபயோகிக்கலாகாதா? கிருஷ்ணரின் பாத கமலங்களின் தூசியை தேவர்கள் வணங்குகிறார்கள். உலகம் முழுவதையும் தன் நீரால் நிரப்பும் கங்கை நதி கிருஷ்ணரின் பாத கமலங்களில் இருந்து புறப்படுவதால் அந்நதியின் கரைகளில் யாத்ரீகர்கள் நாடும் புண்ணிய தலங்கள் தோன்றியுள்ளன. கிரகங்களின் அதிபதிகளான தேவர்கள் பகவான் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் கிரீடங்களில் கிருஷ்ணரின் பாதத்தூளி படுவதை தம் பாக்கியமாக கருதுகிறார்கள். உயர்நிலையில் உள்ள தேவர்களான பிரம்மதேவரும் பரமசிவனும் லட்சுமி தேவியும் நானும் கூட கிருஷ்ணரின் முழுமையான ஆன்மீக பகுதிகளே என்றாலும் அரச சிம்மாசனத்தில் அமர்ந்து அரச சின்னங்களை உபயோகிக்கும் உரிமை அவருக்கு இல்லை என்று கௌரவர்கள் எண்ணுகிறார்களா? இவர்கள் யது வம்சத்தினர்களை பாதுகைகளாகவும் தங்களை கிரீடங்களாகவும் கருதுவது எவ்வளவு மடமை! குரு வம்சத்தினர் செல்வ செருக்கினால் மதியிழந்திருக்கிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அவர்களின் ஒவ்வொரு கூற்றும் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. அவர்களை உடனடியாக தண்டித்து அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும். நாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது தவறாகும். எனவே உலகில் எங்கும் குரு வம்சத்தினரின் அடையாளம் இல்லாமல் இன்றே அவர்களை நிர்மூலமாக்குகிறேன்.
பலராமர் இவ்வாறு பேசிய போது அவர் பிரபஞ்சம் முழுவதும் எரித்து சாம்பலாக்கி விடுவார் போல் குரோதத்துடன் காணப்பட்டார். அவர் நிதானமாக எழுந்து நின்று தன் ஹலாயுதத்தால் தரையில் அடித்தார். அப்போது அஸ்தினாபுர நகரம் பூமியிலிருந்து துண்டிக்கப்பட்டது.
பலராமர் அந்நகரை கங்கை நதியை நோக்கி இழுத்துச் சென்றார். இதனால் அஸ்தினாபுர நகரம் முழுவதிலும் அதிர்ச்சி ஏற்பட்டது. பூகம்பம் போல் உண்டான அந்த அதிர்வில் அஸ்தினாபுரம் நொறுங்கிவிடும் போல் தோன்றியது. நகரம் கங்கை நதியினுள் விழுந்து மூழ்கிவிடும் தருவாயில் இருந்ததை கண்ட மக்கள் ஓலமிடுவதை கேட்ட குரு வம்சத்தினர் நேரவிருக்கும் அபாயத்தின் உணர்ந்து அறிவு பெற்றார்கள். மேலும் ஒரு கணமும் தாமதிக்காமல் அவர்கள் தம் மகளான லக்ஷ்மணாவையும் சாம்பனையும் அழைத்துக் கொண்டு அவ்விருவரையும் முன்னிலையில் வைத்தபடி பலராமரை முன்பு வந்து கைகூப்பி முழுமுத கடவுளின் மன்னிப்பு வேண்டி பிரார்த்தித்தார்கள். நல்லறிவுடன் அவர்கள் பேசினார்கள். பலராம பிரபுவே, நீர் இன்பங்களின் உறைவிடம், பிரபஞ்சம் முழுவதையும் நிலைநிறுத்தி காப்பாற்றுபவர். நீர் துரதிருஷ்டவசமாக உமது அபார சக்திகளை நாங்கள் அறியாமல் இருந்தோம். அன்பான பிரபுவே, நாங்கள் மிகவும் மூடத்தனமாக நடந்து கொண்டோம். அறிவு குழம்பி போயிருந்தோம். இப்போது உமது மன்னிப்பை நாடி உம்மிடம் வந்திருக்கிறோம். தயவு செய்து எங்களை மன்னிப்பீராக. நீரே மூலகர்த்தா, பரிபாலிப்பவர், அளிப்பவர் என்றாலும் உமது நிலை பரமானது. எல்லாம் வல்ல பகவானே, முனிவர்கள் உம்மை புகழ்ந்து பேசுகிறார்கள். நீர் மூலசூத்திரதாரி. உலகில் உள்ளவர் எல்லாம் உமது கை பொம்மைகள். எல்லையற்றவரே, எல்லாம் உம் பிடியில் உள்ளது. குழந்தை விளையாடுவது போல் பிரபஞ்சம் முழுவதையும் உம் தலையின் மேல் சுமந்து நிற்கிறீர். ஊழி காலத்தில் பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் உம்முள் அடக்கிக் கொள்கிறீர். அப்போது மகாவிஷ்ணுவாக நீர் மட்டும் எஞ்சி நிற்கிறீர். அன்பார்ந்த பகவானே, பிரபஞ்சத்தை காப்பாற்றுவதற்காக நீர் உமது பரமான உடலில் தோன்றியுள்ளீர். நீர் கோபத்துக்கும் பகைமைக்கும் அப்பாற்பட்டவர். நீர் எது செய்தாலும் அது தண்டனை அளிப்பதாய் இருந்தாலும் பிரபஞ்சம் முழுவதற்கும் நன்மை பயப்பதாகவே அமையும். நீர் அழிவற்ற முழுமுத கடவுள், எல்லா சக்திகளும் சிறப்புகளும் நிறைந்தவர். உமக்கு நாங்கள் எங்கள் பணிவு கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். எண்ணற்ற பிரபஞ்சங்களை படைத்தவரே, நாங்கள் மீண்டும் மீண்டும் உம் திருவடிகளில் விழுந்து வணங்குகிறோம். இப்போது நாங்கள் உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்துள்ளோம். எனவே எங்களிடம் கருணை கூர்ந்து எங்களை காப்பாற்றுவீராக. இவ்வாறு பிதாமகரான பீஷ்மர் முதல் துரியோதனன் மற்றும் அர்ஜுனன் வரையிலான குரு வம்சத்தினர் வணங்கி பிரார்த்தித்த பின் முழுமுத கடவுளாகிய பலராமர் உள்ளம் இலகியவராய் அஞ்ச வேண்டாம் என்று அவர்களுக்கு அபயமளித்தார். திருமணத்துக்கு முன் மணமகள் மற்றும் மணமகளை சார்ந்தவர்களிடையே போர் மூள்வது சத்திரியர்களிடையே வழக்கமாய் இருந்து வந்தது. சாம்பன் பலவந்தமாக லட்சுமணாவை கடத்தி சென்ற போதிலும் அவன் அவளுக்கு தகுந்த கணவன் என்பதை கண்டு கௌரவர்கள் திருப்தியடைந்தார்கள். எனினும் அவனின் பலத்தை பரிசோதிப்பதற்காக அவனுடன் போரிட்டார்கள். யது வம்சத்தினர் கௌரவர்களிடமிருந்து சாம்பனை மீட்க முடிவு செய்த போது பிரச்சனையை தீர்க்க முன்வந்த பலராமர் சக்தி வாய்ந்த சத்திரியர் என்ற முறையில் சாம்பனை விடுவிக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். இதனால் தமக்கு அவமானம் ஏற்பட்டதாக கருதிய கௌரவர்கள் பிரபு பலராமரின் பலத்தை பரீட்சை செய்ய விரும்பினார்கள். அவர் தமது எண்ணற்குரிய சக்தியை வெளிப்படுத்துவதை காண அவர்கள் விரும்பினார்கள் போலும். பின்னர் மிக்க மகிழ்ச்சியுடன் அவர்கள் தங்கள் மகளான லட்சுமணாவை சாம்பனுடன் ஒப்படைத்தார்கள். பிரச்சனை சுமூகமாக தீர்ந்தது. தம் மகளான லட்சுமணாவை மிகுந்த பிரியம் கொண்டிருந்த துரியோதனன் அவளின் திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்தினான். அவளுக்கு சீதனமாக ஒவ்வொன்றும் 60 வயதுக்கு குறையாததான 12,000 யானைகளையும் 10,000 நேர்த்தியான குதிரைகளையும் 6,000 ரதங்களையும் 1000 பணிப்பெண்களையும் அளித்தார். யது வம்ச சிரேஷ்டரான பலராமர் மணமகன் சாம்பனின் பொறுப்பாளர் என்ற முறையில் சீதன பொருட்களை மிக்க மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்.
கௌரவர்கள் தமக்களித்த மரியாதையால் திருப்தியுற்ற பிரபு பலராமர் புதுமண தம்பதியுடன் தலைநகரமான துவாரகை நோக்கி புறப்பட்டார். பலராம பிரபு வெற்றிகரமாக துவாரகையை அடைந்த போது அவரின் சிறந்த பக்தர்களும் நண்பர்களுமான நகரவாசிகள் அவரை வரவேற்றார்கள். அவர்கள் எல்லோரும் கூடிய போது திருமணம் பற்றிய செய்திகளை பலராமர் அவர்களுக்கு விவரித்து கூறினார். ஹஸ்தினாபுர நகரம் அதிர்ந்ததை பற்றி அவர்கள் கேட்டு ஆச்சரியமடைந்தார்கள். சுகதேவ கோஸ்வாமி கூறுவதிலிருந்து ஹஸ்தினாபுரம் தற்போதைய புதுடெல்லி என்பதும் அதில் ஓடும் இப்போதைய நதியான யமுனை அப்போது கங்கை என்று அழைக்கப்பட்டது என்பதும் தெளிவாகிறது. ஜீவ கோஸ்வாமி போன்ற அறிஞர்கள் கூறுவதிலிருந்து கங்கையும் யமுனையும் வெவ்வேறு வழிகளில் சென்ற ஒரே நதியின் பெயர்கள் என்பது தெரிய வருகிறது. ஹஸ்தினாபுரத்திலிருந்து விருந்தாவன பகுதியில் வழி சென்ற கிளை யமுனை என்று அழைக்கப்பட்டது. அங்கு கிருஷ்ணர் தம் பரமான லீலைகளை நிகழ்த்தினார். யமுனையை நோக்கி செரியும் ஹஸ்தினாபுர பகுதி மழைக்காலத்தில் வெள்ளத்தால் நிரம்பும் போது அந்நகரை பலராமர் கங்கையில் மூழ்கடிப்பதாக அச்சுறுத்தியது நினைவுக்கு வருகிறது. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 68ஆம் அத்தியாயமான சாம்பனின் திருமணம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.